தேசிய மக்கள் சக்தியின் அக்குரச இணைப்பு அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மகா சங்கத்தினர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
ඒ පළපුරුද්දක් තියෙන කට්ටිය බංකොලොත් කරපු රට.
அனுபவம் உள்ளவர்களால் வங்குரோத்து அடைய செய்யப்பட்ட நாட்டை உத்தியோகபூர்வமாக மீட்டெடுத்துள்ளோம்.
නිල වශයෙන්ම බංකොලොත්භාවයෙන් නිදහස් කරලා. පළපුරුද්දක් නැති කට්ටිය විකුණන්න දාලා තිබිච්ච රටේ ජාතික සම්පත් ටික අපි බේරගත්තා.
அனுபவம் உள்ளவர்கள் விற்பனை செய்யவிருந்த தேசிய சொத்துக்களை நாம் பாதுகாத்துள்ளோம். அனுபவம் உள்ளவர்களால் அளிக்கப்பட்ட நாட்டை அனுபவம் இல்லாதவர்கள் பாதுகாத்துள்ளனர்.
පළපුරුද්දක් නැති කට්ටිය පළපුරුද්දක් තියෙන කට්ටිය විසින් විනාශ කරපු රට නැගිටවලා තියෙනවා.
நாம் மக்களின் சேவகர்கள் என்பதை அறிந்து வைத்துள்ளோம்.
මාස දෙක තිබ්බා. අපි හොඳට තේරුම් ගන්න තියෙනවා අපි ජනතාවගේ සේවකයෝ බව.
இந்த அதிகாரம் ரணில் விக்ரமசிங்கவிடம், நாமல் ராஜபக்ஷவிடம் அல்லது சஜித் பிரேமதாசவிடம் சென்றிருந்தால் என்ன நடந்திருக்கும்?
අපි කල්පනා කරා මේ බලය අප අතට වෙනුවට රනිල් වික්‍රමසිංහට හරි නාමල් රාජපක්ෂට හරි සජිත් ප්‍රේමදාසගේ අතේ රටේ අද තිබ්බනම් මොකද වෙන්නේ?
மூன்றில் இரண்டு பெரும்பான்மை ரணில் விக்ரமசிங்க வைத்திருந்தால் ஸ்ரீலங்கன் விமான சேவை எஞ்சியிருக்குமா?
මේ රට අද මොකක් කරයි?
பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எஞ்சியிருக்குமா?
මේ තුනෙන් දෙකේ බලය අද අතේ තියාගෙන හිටිය රනිල් වික්‍රමසිංහ ශ්‍රී ලංකා ගුවන් සේවය ඉතුරු වෙයි.
துறைமுகத்தில் எஞ்சிய பகுதிக்கு என்ன நடந்திருக்கும்? மின்சார சபை எஞ்சியிருக்குமா? மின்சார சபையின் ஒரு பகுதியை விற்பனை செய்ய நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ரணில் விக்ரமசிங்க ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டார்.
තෙල් සංස්ථාව ඉතුරු වෙයි. වරාය ඉතුරු ටික ඉතුරු වෙයි. විදුලි බල මණ්ඩලය ඉතුරු වෙයි. අපට මතකයි විදුලි බල මණ්ඩලයේ කොටසක් විකුණන්න මහරෑ දොළහට ගිවිසුමක් අත්සන් කරා රනිල් වික්‍රමසිංහ.
ஒரு அமெரிக்க கம்பெனிக்கே அது விற்பனை செய்யப்படவிருந்தது. அந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்திருந்தால் இந்த மாதத்தில் நாம் மீதப்படுத்திய அரச சொத்துக்களுக்கு என்ன நடந்திருக்கும்?
ඇමරිකානු කොම්පැනි එකට. ඒ රනිල් වික්‍රමසිංහට මේ තුනෙන් දෙකේ බලය මේ විදියට ලැබිලා තිබ්බනම් මේ මාසයේ අද අපේ රටේ අපි අත්ගමන ආරම්භ කරලා තියෙනවා.
எமது பணிகளை புரிய வைத்துள்ளோம். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே எமது நோக்கமாகும்.
අපේ බලාපොරොත්තුව රටේ ජනතාවගේ බලාපොරොත්තු සාර්ථක කරන එක.
அதற்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம்.
ඒ සඳහා අපි කැපවීමෙන් වැඩ කරමු.